முதலாவதாக ஆண்டவர் குறித்த நேரத்துல செய்கிறவர். நான் விசுவாசிக்கிறவர் எப்போ செய்வாரு? குறித்த நேரத்துல செய்வார். யார் குறித்த நேரத்துல? ஆ, நான் குறிச்ச நேரத்துல இல்ல. ஆமே. நம்ம பிரச்சனை இதுதான், அப்படிதானே? நான் ஒரு டைம் என்ன செஞ்சிருவேன், ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அந்த டைம்ல ஆண்டவர் என்ன செஞ்சிருந்தேன், எனக்கு நடக்கவே நடக்காது. ஆமே. ஏன் நம்ம சோர்ந்து போறோம்? நம்ம குறிச்ச நேரத்துல ஆண்டவர் செய்யலைங்கிறதுக்காக சோர்ந்து போறோம். ஆமே, ஹalleluya. ஆனா நமக்கு எப்போ செய்யணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரோ, எப்போ குறிச்சிருக்கிறாரோ, ஆமென், எனக்கு குறித்திருக்கிறதே அவர் நிறைவேற்றுவார். மட்டும் இல்ல, எனக்கு குறித்திருக்கிறதே குறித்த நேரத்துல நிறைவேற்றுவார். ஹalleluya, ஹalleluya. நான் சொன்னவர் அதை செய்யாம போக மாட்டார். ஹalleluya, ஹalleluya. என் வார்த்தையை தீவிரமா நிறைவேற்றுவேன்னு சொன்னவர், ஹalleluya, தீவிரமா நடப்பிப்பேன்னு சொன்னவர். ஹalleluya. உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டார்னா அதுக்கான வேலையும் குறிச்சிட்டார்னு அர்த்தம். பிரசங்கி அஹ், மூணு பதினொன்று எல்லா கல்யாண பத்திரிகையிலும் இருக்கும், அப்படிதானே? என்ன வசனம்? அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில். கல்யாணத்தை மாத்திரமில்ல, உங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும். இது யாருக்கு நடக்கும் தெரியுமா? யாருக்கு நடக்கும் தெரியுமா? உங்களுடைய வேலையை முழுமையா கத்தெடு கத்தரிடத்துல ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே கரெக்டான நேரத்துல நேர்த்தியா நடக்கும். ஹalleluya. In its beautiful time, in his beautiful time. Amen, ஹalleluya. சரியான நேரத்துல நேர்த்தியாக செய்கிற தேவன். ஹalleluya.